நடனத்தாலும் தனது திரை தோற்றத்தாலும் மிக குறுகிய காலத்தில் பெரும் ரசிகர்கள் பட்டாளத்தை பெற்றவர்தான் நடிகை sreeleela. கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான கிஸ் என்ற கன்னட படத்தின் மூலம் நடிகையாக திரையுலகில் அறிமுகமானார் நடிகை sreeleela. கன்னட படத்திற்கு பிறகு தெலுங்கில் பெல்லி சண்டாடி ஜேம்ஸ் படத்தில் கேமியோவில் நடித்தார். நடிகர் ரவி தேஜாவின் தமாகா படத்தின் பாடல் ஸ்ரீலீலாவை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்றது. இதனை அடுத்து பாலகிருஷ்ணாவின் பகவந்த் கேசரி, மகேஷ் பாபுவின் guntur kaaram என பட்டையை கிளப்பினார். kurchi madathapetti பாடலுக்கு sreeleela போட்ட குத்தாட்டம் வைரல் ட்ரெண்ட் அடித்தது என்றே நாம் சொல்லலாம். pushpa 2வில் allu arjun உடன் ஒரு பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளார். நடிகை sreeleela பற்றி யாருக்கும் தெரியாத விவரங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். மகப்பேறு மருத்துவரான ஸ்வர்ணலதா மற்றும் தொழிலதிபரான சுரபனேனி சுதாகர் ராவ் ஆகியோரின் மகளாக 2001இல் பிறந்தார் sreeleela. இவர் பிறப்பதற்கு முன்பே பெற்றோர் பிரிந்து விட்டனர். தாயுடன் வளர்ந்த ஸ்ரீலீலாவின் ஆசை மருத்துவராக வேண்டும் என்பதுதான். ஆனால் இடையில் நடிகை ஸ்ரீலீலாவின் ஆசை துளிர்விட்டது. ஆனால் குடும்பத்தினர் ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தனர். பிறகு குடும்பத்தினர் ஸ்ரீலீலாவின் ஆசைக்கு ஓகே சொல்லிவிட்டனர். sreeleela 2 மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தத்தெடுத்தார். 2022இல் தான் இது நடந்தது. பைடு லவ் என்ற கன்னட படத்தில் இளம் வயதிலேயே தாயாக நடித்தார். இதன் பின்னரே குழந்தைகளை தத்தெடுக்க முடிவு செய்தார். தத்தெடுப்பின் மூலம் 2 குழந்தைகளுக்கு தாயான போது ஸ்ரீலீலாவுக்கு வயது 21. ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை தத்தெடுத்தார். மேலும் தற்போது வரை பல தொண்டு நிறுவனங்களுக்கும் உதவி வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.